இந்த சத்தம் எங்கிருந்து வருது, எதிலிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போருக்குள்ளே நீர்மட்டம் கட்டாகி அந்த தண்ணி ஊற்றுற சத்தம் தான் இந்த மாதிரி சத்தம் கேட்குது. சரிங்களா? அது வந்து நம்ம போர் போட்டதுக்கப்புறம் ஒரு நாள் இல்லைனா 2 நாளுக்குள்ளே அந்த போர் போடும்போது நீர்மட்டம் கட்டானது வரைக்கும் இந்த தண்ணி நம்பிருச்சு அப்படின்னா தண்ணி உள்ளே ஊற்றுற சத்தமே கேட்காது. இப்போ 2 நாள் 3 நாள் ஆகியும் இந்த மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னா அது என்ன பிரச்சனையாக இருக்கும், என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட திருச்செங்கோடு தீபக் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த போர் பாயிண்ட் எங்கே அமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இறையமங்கலம் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்னமலைப்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த borewell point அமைக்கிறதுக்கு முன்னாடியே 3 borewell point அமைச்சிருக்காரு. அந்த 3 borewell பாயிண்ட்டையும் நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆனால் அந்த 3 borewell பாயிண்ட்ல என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த இடத்துல அதாவது இவரோட தோட்டத்தில் 3 borewell point drill பண்ணியிருக்காரு. 3லேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2 2.5 இன்ச்சு தண்ணி கிடச்சிருக்கு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த இடத்துல போர்வெல் எல்லா பாயிண்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காக்கா மதுரு காக்கா பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி மண் வந்து கீழே போய் வந்துடுது. அதனால வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நம்ம அந்த இடத்துல ஒரு 500 அடி ட்ரில் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 அடிக்கு மோட்டர் இருக்கிறாங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழி மூடிடுது. ஒரு 50 அடி, ஒரு 500லேருந்து பார்த்திங்கன்னா 450 அடிக்கு குழி மூடிடுது. இந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 போர்வெல்லையுமே பிரச்சனை இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 250 அடி நார்மலாக இறக்கியிருக்காங்க அப்படின்னா மோட்ரு ஓடலை அப்படின்ட்டு கழட்டிட்டு இறக்கும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 10 அடி இறங்காது. 250லேருந்து பார்த்திங்கன்னா 240 அடி தான் இறக்க முடியும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அடுக்கடுக்கு அப்படியே மண் உள்ளே உளுந்து உளுந்து அந்த குழியே மூடிட்டே வந்துடுது. இந்த மாதிரி வந்து இந்த இடத்த பிரச்சனை இருக்குது. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்ரு நார்மலாக ரன்னிங் ஆகிட்டுருக்கு, எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. சப்போஸ் மோட்ரு ஓடலை அப்படின்னா நம்ம மேலே ஃபுல்லாக மோட்டர்லாம் இழுத்துட்டு ரிட்டன் உள்ளே இறக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 20 அடி இறங்குறதில்ல, அப்படியே மேலே வந்துடுது. இப்போ சப்போஸ் பார்த்திங்கன்னா 500 அடி ட்ரில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்த அப்படியே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக மோட்ரு மேலே இருக்கிறதும் இறக்குறதும் இப்படியே இறக்கி இறக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 240 அடி 250 அடி தான் இப்போதைக்கு இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மண் உள்ள உள்ள உளுந்து மூடி போச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாயிண்ட் பார்த்துடலாம் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் அவளோட தோட்டத்தில் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்ததில் நம்ம இந்த இடத்த வந்து அவருக்கு சூஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பின்னாடி தெரியிற கரும்பு தோட்டத்தில் தான் வந்து பாயிண்ட் அமையும் அப்படின்னு நினச்சி நம்மளை இந்த இடத்த நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருக்காரு. ஆனால் நாம் வந்து ஃபுல்லாக அவரோட தோட்டத்தில் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் இதே தோட்டத்தில் தான் பாயிண்ட் நம்ம இந்த இடத்த அமைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்புறம் அமைச்சதுக்கப்புறம் தான் சொன்னார், மறுபடியும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி மறுபடியும் இதே தோட்டத்தில் தான் பாயிண்ட் அமையுது. ஆனால் இந்த போர்லேயும் அந்த மாதிரி பிரச்சனை வருமா வராதா என்ன ஏதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் நம்ம இப்போ அமைச்ச பாயிண்ட்டுக்கும் பழைய பாயிண்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடி டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த டிஸ்டன்ஸில் மாற்றங்கள் இருக்குது, மாற்றம் மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதேமாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எதாக இருந்தாலும் நம்ம ட்ரில் பண்ணி பார்த்தோம்னா தான் தெரியுங்கண்ணா அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த இடத்த நம்ம ட்ரில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 40 அடியிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்துருச்சு. அதை ஃபஸ்ட்டு மட்டும் உடையும் போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இன்ச்சு தண்ணிக்கு மேலே ஃபஸ்ட் லேயர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு 240 to 230 அந்த சம்திங்கில் வந்து அடுத்த லேயர் உடஞ்சி தண்ணி வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே வந்துருக்குது. ஆனால் ட்ரில் பண்ணும்போது நம்ம இங்கே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் கொஞ்சம் நேரம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி குறைஞ்சிருச்சு. 240 உடஞ்சி ஒரு 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்துச்சு. ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தண்ணி குறைஞ்சிருச்சு, என்ன ஏதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த செகண்ட் லேயர் உடஞ்சி தண்ணி அதிகமாக வரும்போது பார்த்திங்கன்னா அந்த வீடியோ நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. அப்போனா ஒரு 2 to 2.5 தண்ணியாட்டம் வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நேரம் வந்துச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. இந்த ஃபஸ்ட்டு அந்த தண்ணி மட்டும்தான் வந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஆனால் ஃபுல்லாக எல்லா தண்ணியுமே குறையில. அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு டு ஒரு 1.25 இன்ச்சு தண்ணி வந்தது பார்த்திங்கன்னா அது எப்பவும் போல் தண்ணி அப்படியே வந்துகிட்ருக்கு, அது நார்மலாக வருது அப்படின்னு தான் சொன்னாங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் சைட்டுக்கு வந்து பார்த்தோம். என்ன ஆச்சுன்னு தெரியல இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு வந்து சைட்டில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து கேசிங் பைப்பில் வந்து மேலே டம்மி போட்டாங்க. வெறும் டம்மி போடல, டம்மி போட்டு ஸ்க்ரூ போட்டாங்க. ஸ்க்ரூ கழட்டினா தான் டம்மி எடுக்கிற மாதிரி ஸ்க்ரூ போட்டாங்க. சரி நம்மளும் வந்து சைட்டை பார்த்தோம். வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி உள்ளே ஊற்றுற சத்தம் அப்படியே தான் கேட்டுட்ருக்கு. இப்போ வந்து நார்மலாக நம்ம ஃபஸ்ட் லேயர் வந்து 40 அடியில் கட்டாச்சா, அந்த 40 அடி வரைக்கும் தண்ணி ஊற்றுற சத்தம் கேட்கும். அந்த 40 அடிக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னா அந்த மட்ட தண்ணி கீழே ஊற்றுற சத்தமே கேட்காது. சரிங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது மட்டம் கட்டான மட்டம் வேறு எங்கேயுமே போகலை அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் இந்த மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னா அது என்ன காரணத்தினால சத்தம் கேட்குது அப்படின்னா,
அந்த 40 அடி வரைக்கும் தண்ணி வந்து குழி நம்பலை அப்படின்னா இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா எம்டி மட்டம், அதாவது வர மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வெளியே போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 40 அடி வரைக்குமே தண்ணி வந்து குழி நம்பலை. சரிங்களா? சரி ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் கழித்து பார்க்கலாம், இதேமாரி தண்ணி ஊற்றிட்டு இருக்கா என்ன ஏதுங்கிறது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி ஒரு 2-3 நாள் கழித்து 3 நாள் வரைக்குமே அந்த சத்தம் அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்திருக்குது. ஒரு 3 நாளுக்கு மேலே போகும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த சத்தம் எதுவுமே கேட்கல. அப்படிங்கும்போது அந்த வரமட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி போய்
ஸ்டாப் ஆயிடுச்சு. குறிப்பிட்ட அளவு தண்ணி போனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த குழி ஃபுல்லாக நம்பி கிட்டத்தட்ட நமக்கு 40 அடியில் வந்து ஃபஸ்ட்டில் இருந்துச்சுங்களா, அந்த 40 அடி வரைக்குமே ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு. அப்போ தண்ணி மேலே 40 அடிக்கு வந்த உடனே அந்த உள்ளே ஊற்றுற தண்ணி சத்தம் எதுவுமே கேட்கல. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 40 அடி வரைக்குமே தண்ணி வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாமே அந்த வரமட்டத்தில் ஃபுல்லாக போயிருக்கு. நமக்கு இந்த இடத்து என்ன ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த எம்டி கேப்பில், அதாவது வரமட்டத்தில் தண்ணி போனது குறிப்பிட்ட அளவு தண்ணி போயிட்டு மேலே ஃபுல்லாக நமக்கு மறுபடியும் மேலே ஃபுல்லாகிடுச்சு, ஸ்டோரேஜ் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். சப்போஸ் அந்த எம்டி கேப்பு, அதை வரமட்டம் பக்கத்து காட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லுக்கு இது கனெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னா நம்ம போர்வெல் தண்ணி ஃபுல்லாகவே அங்கே போயிடும். அவங்க மோட்ரு போட்டு உரி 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 இந்த தண்ணி எல்லாமே அங்கே போயிட்டே இருக்கும். என்ன தான் அங்கே வந்து 10 நாள் ஆனாலுமே அந்த குழி நம்பாது. அந்த மாதிரி எல்லா தண்ணியுமே அங்கேயே போயிட்டுருக்கும். நமக்கு தண்ணி அதிகம் எடுக்க முடியாது. அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி அதில் போயிட்டு மேலே ஸ்டோரேஜ் ஆகி வந்துருச்சு. சரிங்களா? அதாவது ஒரு சில இடத்துல ஒரு சில போர்வெல்ஸில் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து தோட்டத்தில் போர் போடும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல்லையும் ஒரு மட்டம் கனெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு போரில் ரொம்ப அதிக தண்ணி வரும், ஒரு போரில் தண்ணியே வராது. சப்போஸ் அதிகமாக வர்ற போர்வெல் மோட்ரு ஓடாமல் ஸ்டாப் ஆகிருக்கு அப்படின்னா இந்த கம்மியாக தண்ணி வந்துட்டு இருந்த போர்வெல்லில் அதிகமாக தண்ணி வரும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா அந்த எம்டி கேப்பு வேறு ஏதோ எந்த ஒரு போர்லேயுமே கனெக்ஷன் இல்லை. அதனால் மறுபடியும் ஃபுல்லாக தண்ணி ஸ்டோரேஜ் வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது அவர் இந்த போரில் மோட்டர் இறக்கி தண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்கார். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பக்கத்து போரில் வந்து பார்த்திங்கன்னா காக்கா முதல் காக்கா பொண்ணுன்னு சொல்கிற மாதிரி அந்த மண்ணெல்லாம் வந்து குழி மூடுது பார்த்திங்களா. அந்த மாதிரி இங்கே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இது வரைக்கும் நல்லபடியாக தான் ஓடுது. தண்ணி வந்து பரவாயில்ல, ஒரு 2 to 2.25 தண்ணி எப்பவுமே வந்துகிட்டு இருக்குது. குழியும் மூடல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா அவர் வந்து பழைய போர்வெல் பாயிண்ட் வந்து குழி மூடுது காக்கா முதல் காக்கா பொண்ணுனால வேறு பாயிண்ட் அமைக்கலாம் அப்படின்னு தான் நம்ம கூப்பிட்டுருந்தாரு. சப்போஸ் நமக்கு வேறு எதுவுமே பாயிண்ட் அமையல அப்படின்னா நம்ம அதே போர்வெல்லில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு சில விஷயம் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு upload பண்ணுறேன். அந்த மாதிரி குழி மூடுற போர்வெல் பாயிண்ட்டை வேறு எப்படி ஆல்ட்ரு பண்ணால் அந்த குழி மூடாமல் இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? அது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம வீடியோ மூலம் ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். சரிங்களா? அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, நீரோட்டம் பார்ப்பதில் இல்லைனா போர்வெல் அமைக்கிறதுல டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்களை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.